உலகிலேயே அதிகமாக 472 ஆண்டுகள் பாதுகாப்பாக பராமரிக்கப்பட்டு வரும் உடல் மறைந்த மிஷனரி பிரான்சிஸ் சேவியர் என்பவரின் உடலாகும். பிரான்சிஸ் சவேரியார் என்று அழைக்கப்படும் இவர் 1506வது ஆண்டு ஸ்பெயின் தேசத்தில் ஏப்ரல் 7ஆம் தேதி புகழ்மிக்க அரண்மனையில் பிறந்தவர். 9வது வயதிலேயே தந்தையை இழந்த இவர் தாயின் பராமரிப்பிலேயே அரண்மனையில் படித்து வளர்ந்தவர். 1525ஆம் ஆண்டு கல்லூரி படிப்பிற்காக பாரிஸ் சென்று 11 வருடங்கள் தத்துவம் மற்றும் கலைத்துறையில் முதுகலை பட்டம் பெற்று 1530 முதல் 1534 வரை பேராசிரியராக பணியாற்றினார். பின்பு 1534 முதல் 1536 வரை இறையியல் பயின்று இறைவன் இயேசுவுக்கு தொண்டு செய்ய விரும்பினார். ஒருவன் உலகம் முழுவதையும் ஆதாயமாக்கி கொண்டாலும் தன் ஆத்துமாவை நஷ்டப்படுத்தினால் என்ன புரோஜனம் என்று அவரது நண்பர் இஞ்ஞாசியார் கேட்ட கேள்வி அவரை சிந்திக்க வைத்ததோடு ஊழியம் செய்ய வேண்டும் என்ற ஆவலையும் அதிகப்படுத்தியது. இறைவன் இயேசு கிறிஸ்துவுக்காக கண்டம் விட்டு கண்டம் போய் முன்பின் அறியாத இடத்தில் தங்கி ஊழியம் செய்ய வேண்டும் என்கிற மிஷனரி பாரத்தோடு இயேசு சபையில் இணைந்து 1542ஆம் ஆண்டு மே மாதம் 6ஆம் தேதி கோவா வந்தடைந்தார். முதல் 4 மாதங்கள் கோவாவிலும் பின்னர் தென்னிந்தியாவில் குறிப்பாக தமிழக கடற்கரை கிராமங்களில் தனது இறைப்பணியை சிறப்பாக செய்து வந்தார்.
கர்த்தர், கர்த்தர் உம்முடனே.
கர்த்தர் உம்முடனே.
Again say, கர்த்தர் உம்முடனே.
கர்த்தர் உம்முடனே.
Correct.
Francis Xavier சுமார் 38,000 மைல்கள் கடல் மற்றும் தரை மார்க்கமாக பயணம் செய்து இறைப்பணியை செய்துள்ளார் என்று குறிப்பிடுகிறது அவரை குறித்த ஆய்வு நூல்கள். பல்வேறு கால சூழ்நிலைகளில் தனிமையாக பயணம் செய்ததால் அவரது சரீரம் பலவீனமடைந்தது. சீன தேசத்தில் சாங்சோங் தீவில் நோயால் பாதிக்கப்பட்டு 1552ஆம் வருடம் டிசம்பர் 3ஆம் தேதி மரணமடைந்தார். அவரை அவ்வப்போது கவனித்துக் கொண்டிருந்த சார்ஜ் அல்வேரஸ் என்பவர் சீனாவின் அந்த குறிப்பிட்ட தீவிலேயே அடக்கம் செய்கிறார். இந்த நிலையில் அவர் இந்தியாவில் அதிகமாக ஊழியம் செய்ய விரும்பினார். ஆகவே அவரை இந்தியாவில்தான் அடக்கம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையின் அடிப்படையில் அவரது உடல் 1553வது ஆண்டு கோவாவுக்கு கொண்டு வரப்பட்டது. அன்று முதல் அவரது உடல் பாதுகாப்பாக கண்ணாடி பேழையில் வைக்கப்பட்டுள்ளது. சுமார் 472 ஆண்டுகள் அவரது உடல் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. பல்வேறு ஆய்வாளர்களும் அறிஞர்களும் இவரது உடலை பல்வேறு சோதனைகளை செய்து பார்த்த போதும் இவரது உடல் நாற்றமேதும் இல்லாமல் இருந்த வண்ணமாகவே இருப்பதை உறுதி செய்துள்ளனர். இதனால் இவரது உடல் 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கப்படுவது வழக்கம். மேலும் பிரான்சிஸ் சேவியர் அவர்கள் பயன்படுத்திய பொருட்களும் காட்சிப்படுத்தப்படுகிறது. 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கப்படும் இந்த உடல் இந்த ஆண்டு மக்கள் பார்வைக்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு ஜனவரி 5ஆம் தேதி வரை பொதுமக்கள் பார்வையிடலாம் என்று அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. மறைந்த இவரது உடலை காண உலகம் முழுவதிலும் இருந்து கடந்த முறை சுமார் 80 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் கோவா வந்துள்ளதாக குறிப்புகள் உள்ளது. எனவே இந்த பகுதியில் காவல்துறையினர் அதிக அளவில் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு முன்னேற்பாடுகளை செய்துள்ளனர். இந்த காட்சிகளை காணும்போது நம் இருதயத்தில் ஒன்றே ஒன்றை தான் நாம் நிறுத்திக் கொள்ள வேண்டும். பிரான்சிஸ் சேவியர் கடவுள் அல்ல, கடவுளுக்கு பணி செய்தவர். ஆம், நாமும் அவரைப் போல இறைவன் இயேசு கிறிஸ்துவுக்கு பணி செய்வோமாக. ஸ்பெயின் தேசத்தில் பணக்கார குடும்பத்தில் அரண்மனையில் பிறந்து வளர்ந்திருந்தாலும், பல்வேறு பட்டங்களை பெற்று உயர்ந்த பதவிகளில் இருந்தாலும், அவைகளை தூக்கி எறிந்துவிட்டு முன்பின் தெரியாத இடத்திற்கு 30,000 மைல்கள் பயணம் செய்து தன் வாழ்வை இயேசு கிறிஸ்துவுக்காகவே அர்ப்பணித்து வாழ்ந்தார். நாமும் அவரைப் போல இயேசு கிறிஸ்துவை மட்டுமே முன்னிறுத்தி அவருக்காகவே வாழ்வோம். இந்த காணொளியை உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.